ஹலோ ஹாய், வணக்கம் வணக்கம்ப்பா. வாங்க வாங்க, welcome welcome to my channel. வாங்கப்பா வாங்க, நல்லா இருக்கீங்களாப்பா? வணக்கம்ப்பா வணக்கம். நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. நம்ம தொடர்ந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி தானே பேசிட்டு வந்தோம். இடையில கொஞ்சம் இடையில ஸ்டக் ஆயிடுச்சு, யாரும் வரல, அதனால சரின்ட்டு நானும் விட்டுட்டேன். ஈவினிங் போடும்போது வேற ஒரு ஐடியிலேருந்து நீங்கள் வந்தீங்க இல்லையாப்பா? அந்த ராம் 1978 இருக்கிற அந்த ஐடியில் தானே வந்தீங்க சாயந்தரம் ஈவினிங் ஒரு ஃபைட்டு போட்டேன் அப்போ. Hello hello, welcome welcome to my channel. வாங்க welcome. இன்னொருத்தவங்க யாரோ லைனில் வந்திருக்கீங்க, யாருன்னு தெரியல, உங்கள் நேமை பதிவு செய்யுங்க. ஆ அதான்ப்பா, ஆமாப்பா ஆமாப்பா, சரிப்பா, ஓகேப்பா. மார்னிங் ஒரு 10 மணிக்கு, ஈவினிங் 8 o'clock ரெண்டு வேளை எப்பயாவது ஒரு வாட்டி வந்து அடுத்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினுடைய அடுத்த கட்டத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம்ப்பா. ஓகேவா? இப்போ கொஞ்சம் இதில் நெட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சார்ஜ் இல்லை, பேச முடியல. அதனால நாளைக்கு நம்ம வந்து அதை பற்றி பேசுவோம்.
ஓகேவாப்பா? ஆ சரிப்பா, ஓகேப்பா, ஓகேப்பா. உங்கள் வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்காப்பா? அங்கே திருப்பூர் பனியன் கம்பெனிலே நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா, இல்லை தனியாக நீங்கள் டைலரிங் வச்சு செய்கிறீங்களாப்பா? அங்கே திருப்பூர் பனியன் கம்பெனி இருக்குது, அங்கே ஒர்க் பண்ணுறீங்களா எப்படி? ஆமாம். குடிக்கிறீங்களா? கொடு கொடு. கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க. ஓ, ஓகே ஓகேப்பா, ஓகேப்பா. வீட்டு சாப்பாடு சாப்பிடுவீங்களா? ஓ, திருப்பூர் பனியன் கம்பெனிலையாப்பா? ஆ சரி சரி சரிப்பா. ஓகே ஓகேப்பா, வெரி குட்ப்பா, வெரி குட்ப்பா. அங்கே திருப்பூர்லலாம் வெயில் எப்படி இருக்குது? ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. டெய்லர் அது நீங்கள் டெய்லர் சொன்னீங்க, அதான் அந்த கம்பெனியில் வந்து அப்படியே அதை அங்கே ஒர்க் பண்ணுறீங்களா? சரி சரி. திருப்பூர்லலாம் வெயில் எப்படிப்பா இருக்குது? அதிகமாக இருக்கும் வெயில் அங்கே. வெயில் தான் தாங்கலை இங்கே. வெயில் இப்பயே அதிகமாக இருக்குது. இன்னும் நாள் ஆக ஆக வெயில் எப்படி இருக்குமோ தெரில. அதான் மதியானம் போட்டேன், அப்பயும் நிறையா பேர் வியூவர்ஸ்லாம் வந்தாங்கப்பா. ஈவினிங் போட்டப்போ வந்தாங்க. அது இப்போ இந்த நேரத்துக்கு தான் வரல. இப்போ நீங்கள் கூட சேர்ந்து வந்திருக்கீங்க. ஓ, நோட்டிஃபிகேஷன் காட்டுச்சாப்பா இப்போ? ஓ, வெயில் அதிகமாக அங்கேயும். சரி, இப்போ நான் லைவ் போட்டால உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டுச்சா?
ஓகேப்பா, ஓகேப்பா. அதான் கேட்டேன். அது ஏதோ செட்டிங் ஏதோ மாற்றணும் போல் இருக்குப்பா. ஏதோ செட்டிங் ஏதோ மாறி இருந்ததுனால தான் அப்படி ஆயிடுச்சு போல் இருக்கு. ஏதோ செட்டிங்ஸில் போய் ஏதோ மாற்றணும் போல் இருக்குது. ஓகேப்பா, ஓகேப்பா. ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு கொஞ்சம் நீங்கள் எதையும் பார்த்துட்டு இருக்கப்பா, எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நம்ம மேற்கொண்டு அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி நம்ம, ஓகேவா? சைவம் அசைவம் அதை பற்றி தான் அன்றைக்கி பேசிக்கிட்டு இருந்தோம் லாஸ்ட்டாக. இல்லைக்கா அசைவம் நிறைய சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி, அந்த புலால் புலை குலை தவிர்த்தல், புலால் மறுத்தல் வள்ளல் பெருமான் சொல்கிறாருப்பா. அதுவும் வந்து ஒரு ஜீவகாருண்யத்துக்கு ஒரு புறமான ஒரு செயல். அந்த கருத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துருக்கிறேன். ஓகேப்பா. ஓகே தானேப்பா. சரிப்பா, சரிப்பா. ஓகே, ஓகே, ஓகேப்பா. Very good, very good, very குட்ப்பா. ஏன்னா நான் இங்கே சில என்னுடைய நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் அவங்ககிட்டலாம் சொல்லுவேன்ல, அவங்களாம் எனக்கு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை, அசைவ உணவு கூட சாப்பிடலாம், அதெல்லாம் நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் பாவச் செயல் இல்லை அப்படிலாம் கொஞ்சம் விவாதம் பண்ணுவாங்க. சரி, விவாதம் பண்ண சொன்னாலும் நான் ஸ்டாப் பண்ணிப்பேன். சரி, அவங்களுக்கு அந்த கருத்து பிடிக்கலைன்னா நம்ம மேற்கொண்டு அவங்கள நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு அதெல்லாம் விட்டுடுவேன். திரும்பி அவர்கிட்ட விவாதம் பண்ண மாட்டேன். இது குறித்து, இந்த சைவம் அசைவம் குறித்து சரி எப்போ பேச ஆரம்பித்தாலுமே ஏதாவது ஒரு சண்டையிலையோ ஒரு ப்ராப்ளத்துலேயோ முடிஞ்சிடும். அதனால் அதை ஏற்றுக்கிறவங்க ஓகேவா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு தான் நான் மேற்கொண்டு பேசுறது, இல்லைன்னா அதை நான் நிறுத்திக்கிறது. நம்ம நான் தனிப்பட்ட கருத்து எதுவும் சொல்லலை, வள்ளல் பெருமான் சொல்ல சொல்கிறேன். திருவள்ளுவரும் சரி, வள்ளலாரும் சரி, புத்தர், மகாவீரர் இவங்க எல்லாமே இந்த புலால் மறுத்தல் கொல்லாமையை தான் வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதுதான் கொல்லா நெறியே குருவருள் நெறி அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு. எந்த உயிரையும் கொல்லாமல் இருக்கிறாங்களோ எல்லா உயிரையும் கை கூப்பி தொழுது. அதனால தான் சில ஃப்ரெண்ட்ஸுலாம் இருக்காங்க எனக்கு. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னால் அதை பற்றி அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. சரி, நானும் விட்டுறது. ஓகேப்பா, ஓகேப்பா. முயற்சி பண்ணால் ஓகே தான். இப்போ ஃபஸ்ட்டு அந்த நீங்கள் முயற்சி பண்ணுறேன்னு சொல்கிறதே எனக்கு நீங்கள் அதை ஏற்றுக்கிட்ட.
ஏற்றுக்கிறது இல்லை, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறமா தாவரத்துக்கு மட்டும் உயிர் இருக்குல்ல, அதை மட்டும் நீங்கள் சாப்பிட்றீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விவாதம் போயிடும். அதனால சரின்ட்டு நான் அப்படியே விட்டுறது. எனக்கே ஒரு கிறிஸ்டின் தோழி ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு முஸ்லீம் தோழி ஒருத்தவங்க. நான் சொல்கிற எல்லா கருத்தையும் ஏற்றுப்பாங்க, ஆனால் இது சொன்னால் மட்டும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. வரும் இந்த ரெண்டு பேர் எங்களுக்குள்ளார விவாதம் வர ஆரம்பிக்குமா, சரி ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாயிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் அதோட அப்படியே டக்குன்னு நிறுத்திப்பேன். சரி மேற்கொண்டு அதை பற்றி விவாதம் பண்ண மாட்டேன். சரி டக்குன்னு பேச மாற்றி விட்டுருவேன். சரி அவங்களுக்கு பிடிக்கல போல் இருக்குன்னு சொல்லிட்டு மாற்றி விட்டுருவேன் நான். நன்மைக்கு அதே தான் அதனால அதெல்லாம் சரி விட்டுறது நான் அதான். ஆனால் நீங்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தா புத்தர், மகாவீரர், திருவள்ளுவர், மகாத்மா காந்தி இவங்க எல்லாருமே அந்த கொல்லாமை, அகிம்சை அதை வந்து அவங்க வைக்கிறாங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக நம்ம விடணும், அவ்வளோதான். ஏன்னா அந்த கொல்லாமைங்கிறது அடிப்படையில் அந்த இது அந்த உணவு வர்றதுனால வாய் நானும் படிச்சிருக்கேன். அதேதான் அதேதான்ப்பா. அவ்வளோதான். நீங்கள் சின்ன வயசுல ஸ்கூல் பாடத்துலேயே நம்ம படிச்சிருப்போம், நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம் திருக்குறள் எல்லாம். புலால் மறுத்தல்னே ஒரு தனி அதிகாரம் திருக்குறளில் இருக்குது, அதை படிச்சிருப்பீங்க. அதனால் நம்ம வந்து அதை கொஞ்சம் கடைபிடிக்கணும் ஓரளவுக்கு. இப்போ இந்த சொந்தக்காரங்கெல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பிட மாட்டோமா, அவங்க வந்துட்டு இதனால வந்து உடல் சத்து குறையும் அப்படி பேசுவாங்க. சரி அவங்ககிட்ட எதிர்த்து விவாதம் பண்ண மாட்டேன். சரி ஓகே ஓகே சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கே எதுவும் செய்ய மாட்டோம். இல்லை முட்டை முட்டை மாதிரி போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இருந்தாலும் சாப்பிட்டு பழகிட்டோம். அதே தான் இப்போ சாப்பிட்டு பழகினது தான் காரணமே வழி வேறு ஒன்றும் கிடையாது. அது சாப்பிட்டு பழகியாச்சு, அவ்வளோதான். அவங்களாம் என்ன செய்வாங்க, இல்லை அப்போ எப்படி பிள்ளைங்களுக்கு சத்து கிடைக்கும், அப்புறம் முட்டை முட்டை மாதிரி முட்டை வந்து சைவம் தானே, அது சாப்பிடலாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. Vallalar பெருமானார் சொல்றாரு, முட்டை முழு உயிர் திரள்களை அட்டமையே காத்தருள் அருட்பெருஞ்சோதிக்கிறாரு. அதாவது முட்டைக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த உயிரையும் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் காக்கிறார் அப்படின்னு ஒரு அகவல் ஒரு வாசகம் வரும். முட்டைவாய் பயிலும் முழு உயிர் திரள்களை அட்டமையே தருள் அருட்பெருஞ்சோதின்னு. அப்படா அந்த முட்டைக்குள்ளார உயிர் இருக்கிறதுனால அந்த வேலை அவர் சொல்றார் அப்படின்ட்டு நான் எடுத்து சொல்லுவேன். அது நிறைய பேருக்கு ஏற்படி
ஆனா அந்த இது ஃபுல்லா தீர்ந்து போச்சு. நீ ஏன்னா இன்னொரு கார்டு எது காய்ச்சி இல்லையா? அம்மா அதுக்கு ஆர்ட்ஸ் தான் ஒரு இதுதான் உங்களுக்கு அப்புறம் என்ன வந்து ஃபுல்லாக
ஓகே ஓகே சார். இல்லை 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 பரவாயில்ல, ஓகே ஓகே.
இல்லைன்னா அது ஃபுல்லாக அது என்ன அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க.
4 ஊற்றி இவ்வளோ ஊற்றினா என்னம்மா பண்ணுவாங்க?
ம் பார்த்தா குடிச்சிச்சிங்களா எல்லாம் வேஸ்ட் ஆக்காம.
நல்லா வரா.
சரி சரி
ரேஷனோட கால்வாசி மேலே வச்சிருக்கேன், நான் கேஷ் ஊற்றிட்டு வந்துட்டேன்.
சரி சரி ஓகே. அதான்ப்பா. அதனால சரின்ட்டு நான் அப்படியே போயிட்டு இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. வாய் பையனும் தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தர் பெருஞ்சோதி. அந்த தாயினுடைய கருவில உருவாகி இருக்கக்கூடிய அந்த உயிரையும் காப்பாற்றக்கூடிய யாருன்னா அருட்பெருஞ்சோதி தான் காப்பாற்றுறாரு. நாம வந்து நாம தான் இது எல்லாத்தையும் செய்கிறோன்ட்டு கிடையாது. எல்லாம் கடவுள் தான் செய்கிறாரு. இட்லி சாப்பிட்றோம், பசிக்குதுன்னு நமக்கு தெரியுது. நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொண்டு ஓகேப்பா ஓகேப்பா ஓகேப்பா, சந்தோஷப்பா, மகிழ்ச்சிப்பா மகிழ்ச்சிப்பா, சரிப்பா ஓகேப்பா. நீங்கள் ஏற்றுக்கொண்ட வரைக்கும் மகிழ்ச்சிப்பா.
அப்பாவுக்கு மேலே வந்துச்சா காய்ச்சிருந்தா அப்பா காய்ச்சினா கழுவி காய்ச்சிட்டே.
ம் இல்லை, அவர் அப்பா சொல்லிட்டு நான் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதான்ப்பா ஓகேவாப்பா. அதனால ஒரே பொண்ணு சொன்னீங்க தான் அக்கா சொன்னீங்க பாப்பா. பாப்பா படிக்குதா? ஸ்கூலில் படிக்குதா? காலேஜ் படிச்சு முடிச்சாச்சு. ஓ அப்படியாப்பா. ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா. வேலைக்கு போகிறாங்களாப்பா? வேலைக்கு போதா பாப்பா? கோர்ஸ் படிச்சதுப்பா பாப்பா? MCom CA job try பண்ணிட்டு. ஓகே ஓகேப்பா, கண்டிப்பாக விரைந்து வேலை கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். மகிழ்ச்சிப்பா மகிழ்ச்சிப்பா. உங்கள் ஒய்ஃபு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்களா? அவங்க வேலைக்கு போகிறாங்க? அவங்களும் கம்பெனி வேலைக்கு போகிறாங்களா என்னப்பா?
அவங்க அக்கௌண்டன்ட். ஓ அப்படியாப்பா, சரி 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 சரிப்பா. Okay okay, very good very குட்ப்பா. சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உங்கள் குடும்பத்திற்கு நல்ல சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன்ப்பா. நம்ம எல்லாருக்கும் அம்மா அப்பா அவர் தான். நம்முடைய அம்மா அப்பா இந்த பிறவியில் மட்டும்தான். போன பிறவியில் நமக்கு யார் அம்மா அப்பாவோ, அடுத்த பிறவியில் நமக்கு அம்மா அப்பாவோ இருக்கிறவங்களும் தெரியாது. ஆனால் நம்ம ஆன்மாவாக அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட நாள் முதல் நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து தாங்குகின்ற தெய்வமாக இருப்பவர் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மட்டும்தான். அவர் மட்டும்தான் நம்மளை தாங்கிக்கிட்டு இருக்காரு. நாம தான் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம கூட நம்மளை தாங்குறாங்க, நமக்கு நாமே முயற்சி பண்ணி நம்மளை தாங்கிக்கிறோம், அதேதான்ப்பா, தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா அப்படின்னு நாம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளை தாங்கக்கூடியவர் வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மட்டும்தான். அவர் தான் நம்ம எல்லாரையும் தாங்கிட்டு இருக்காரு. நம்முடைய அம்மா அப்பாவாக இருந்து நம்மளை காக்க வல்லவர் அவர் தான். இன்று, நேற்று, இன்று, நாளை, எப்பொழுதுமே. நம்ம பஸ்ஸில் பயணம் செஞ்சுட்டே இருப்போம். நம்ம பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காந்து பயணம் செய்வாங்க. அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே ஃப்ரெண்டாக இருப்போம். ஃப்ரெண்டாகிட்டு அந்த பஸ்ஸு அடுத்த ஸ்டேஜில் நிற்கிற வரைக்கும் தான் அவங்க ஃப்ரெண்டு. அப்புறம் அவங்க இறங்கி போயிடுவாங்க, நாம் ஒரு இடத்துக்கு இறங்கி போயிடுவோம். அதே போல் தான் அந்த வாழ்க்கை பயணமும். ஒவ்வொரு இந்த பிறவிங்கிறதே ஒரு நீண்ட நெடும் பயணம். இந்த நீண்ட நெடும் பயணத்தில் நமக்கு தொடர்ந்து ஒவ்வொரு பயணத்தின் போதும் ஒவ்வொரு பிறவிலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாம் புல்லாகி பூண்டாகிலாம் இருந்த எல்லா காலகட்டத்திலையுமே நமக்கு உதவி செஞ்சிட்டே இருந்தவர் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். அவர் தான் நம்முடைய அம்மா அப்பா, அவர் தான் நம்மளுடைய அம்மா, நம்மை தாங்கக்கூடிய தெய்வம். அதனால் அவரை இறுக்கமாக நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த துன்பமும் வராது. உங்களுக்கு சிறப்பானதொரு வழிகாட்டுதலை அவர் வழங்குவார். உங்களுக்கு இப்படி செய், இப்படி செய், இது செய், இது செய்யாத, இப்படி நடந்துக்கோன்னு எல்லாத்தையும் வழிகாட்டுவார். பூர்வகால பந்தமாக இருக்கு. அதே தான்ப்பா, அதே தான்ப்பா, அதே தான், அதே தான். பூர்வ ஜென்மங்கள் தான் உண்டு. முற்பிறவி பிறவிலாம் சில பேர் வந்து அதை நம்ப மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் விண்ணுன்னு தான் வள்ளல் பெருமான் சொல்கிறாரு. எப்படி நம்ம ஒரு வீட்டு சொந்த வீடாக இருந்தால் சொந்தம் இருக்கும், வாடகை வீடாக இருந்தால் நம்ம மாறுறோம்ல, அதே போல தான். இப்போ நீங்கள் சட்டை போட்டுக்கிறீங்க, இன்றைக்கி இந்த சட்டையை போட்டிருக்கீங்க, நாளைக்கு அந்த சட்டையை வந்து வேற ஒரு சட்டையை போடுவீங்கல்ல, அதே போல தானா இந்த உடலும் இதுக்குள்ளார இருக்கிற ஆன்மாவும் அப்படிதானா. அதுதான் வள்ளல் பெருமான் சொல்கிறாருப்பா.
அவர் இல்லாமல் அவர் எப்படி சொல்றாரு? சும்மாலாம் சொல்லலை. சத்தியம் எப்போ எது சொன்னாலுமே சத்தியம் பண்ணி தான் அவர் சொல்றாரு. எல்லாத்தையுமே சத்தியம் சொல்கின்றேன், சத்தியம் சொல்கின்றேன், பொய் புகழேன் புலந்துரையேன்னு சொல்லுவார். பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் தான் ஒவ்வொரு வேடியும் சொல்லுவார். ஏன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஞானி, அவர் சாதாரணமாக சொன்னாலே போதும், நம்மளாம் ஏற்றுப்போம் தான். ஆனால் அவர் எங்கே மக்கள் நம்ம சொல்கிறத ஏற்றுக்காம போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டை மாறாமல் இருக்கணும். இப்போ போட்டிருக்கிற இந்த சட்டையே நிரந்தரமாக்கிக்கணும். அதுதான் அவருடைய அந்த மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது. அதுதான் நம்ம சட்டையை மாற்றிக்கிட்டே போகணும். இனி அது நம்ம புல்லாகி பூண்டாகி புழுவாகி தாவர வகைகளாகி மிருகங்களாகி பறவைகளெல்லாம் மாறிட்டோம். அப்போலாம் அந்த சட்டையெல்லாம் மாற்றிட்டு வந்துட்டோம். இப்போ அதை விட நல்ல விலை மதிக்க முடியாத ஒரு சட்டை நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த சட்டையை விட்டுட்டு திரும்பவும் நம்ம முதல்ல போட்ட பழைய சட்டையை எடுத்து போட்டுக்கலாமா? போட்டுக்க கூடாது இல்லை. அடுத்த வேற ஒரு சட்டையை அடுத்த நிலைக்கு போகணும். இந்த சட்டையே நிரந்தரமாக்கிக்கணும். சட்டை போட்டுக்கிற பேர் வச்சுக்க கூடாது. வள்ளல் பெருமான்னா அதையே நிரந்தரமாக்கிட்டாரு. ஏதோ ரெண்டு ஸ்டக் ஆகிடுச்சு பாருங்க. இல்லை, ரீகனெக்ட் இப்போ வருது, ரீகனெக்டின்னு வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. சத்தியம் சொல்கின்றேன் பொய் புகழேன் புறந்துரையேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், இவருக்கு இந்த ஞானிக்கு வேற வேலை இல்லை, அங்கேயும் சொல்ல வந்துட்டாரு. ஒவ்வொருத்தரும் இங்கே நம்ம கஷ்டப்படுறான்னு சொல்லி திட்டுவாங்களாம். திட்டுவங்களை பார்த்து என்ன சொல்கிறாரு? வைதாலும் வைதனிமேல் வாழ்த்தெல்லாம் கொண்டாடுவேன் மனம் கோனேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேங்கிறாரு. என்னெல்லாம் திட்டுங்க, என்ன எப்படி வேணா பேசுங்க, நான் உங்களை நல்லதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன், அதையும் சத்தியம் பண்ணி சொல்லிட்டு தான் இருப்பேன். நீங்கள் கேளுங்க, நான் இப்படிலாம் பேசுகிறேன்னு சொல்லி நீங்கள் என்னை திட்டுறீங்களா? திட்டினாலும் திட்டிக்கங்க. நீங்கள் என்னை திட்டுற திட்டு எல்லாத்தையும் நீ என்னை வாழ்த்துதான் நினச்சிக்கிறேன். நான் மனம் கோணேன், மனசை கோச்சிக்க மாட்டேன் நான். ஐயோ, இப்படிலாம் பல பேருக்கு முன்னால் என்னை திட்டுறீங்களா, அதனால் என் மானம் போகுதா? போனால் போகுது. ஆனால் உங்களுக்கு நான் நன்மையை சொல்லிட்டு தான் இருப்பேன். அந்த நன்மையை வந்து இது உண்மை உண்மை உண்மை, சத்தியம் சத்தியம், இது ஆண்டவர் கட்டளைன்னு சொல்லி நான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ சொல்லி இப்போ என் உள்ளத்தில் உங்கள் உள்ளத்தில் எல்லா உள்ளத்துலையும் பூந்துட்டார் அவர். அவ்வளோதான். துற்றுவார் துற்றுவார் அவ்வளோதான். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கேன்னு சொல்லுவாருங்க பாரு, அதே தான். அப்படி அவ்வளோ பெரிய மகா ஞானியே அவர் நடந்துட்டு இருக்கும்போது நாமெல்லாம் ஏமாத்துறோம். சாதாரண மனித பிறவியை பெற்றுக்கொண்ட நம்மளாம் எந்த மாத்திரம்? அதை வந்து நம்ம நினச்சி பார்க்கணும் இந்த இடத்துல. இல்லை, பொய்ப்புகழேன் புனந்துரையேன் சத்தியம் சொல்கின்றேங்கிறாரு. ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டேன் அப்படிங்கிறார். சரி சரிப்பா, நீ எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? உனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ மரமில்லா பெருவாழ் பெற்று பெருமிதத்தில் வாழ்ந்துட்டு இருக்க, நீ எதுக்கு எங்களுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்களா மக்கள். அதுக்கு என்ன சொல்றாரு? ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர், யானடையும் சுகத்தினை நீவீர் அடையும் பொருட்டு. ஏன் நான் சொல்கிறேன், உங்கள் மேலே எனக்கு இரக்கத்தால் சொல்கிறேன், நான் இப்போ சந்தோஷமா இருக்கேன், அதே சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணுமே அப்படின்ட்டு நான் சொல்கிறேங்கிறாரு. என்னை உறவனின்றி பகைவனின்றி எல்லாரில் உலகீர். என்னை வந்து உங்களுடைய உறவாக நினச்சிக்கங்க, என்னை வந்து உங்களுடைய பகையாளியாக நினச்சிக்கிட்டு என்னை திட்டாதீங்கிறாரு. என்னுடைய உறவனின்றி பகைவனின்றி இந்த உண்ணாத உலகில் கவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர், கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ அப்படிங்கிறாரு. இந்த உலகத்துல கற்றவர்கள் கல்லாதவர்கள் ஏழை பணக்காரர் எல்லாருமே சாவதை பார்க்குறீங்க. கரணமெல்லாம் கலங்க வரும் மரணம் உங்களுக்கு சம்மதமா? சற்றும் இதை சம்மதியாது என் மனம். இந்த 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 விஷயத்தை என் மனம் வந்து சம்மதிக்காதுங்கிறாரு.
அன்னைக்கு அங்கே போனோன்னு எதுவும் இங்கே வந்த மாதிரி இருந்துச்சு, தட்டு விழுந்தேன்.
அது பூச்சி கீச்சி இருக்கும், கொசுவாக இருக்கும்.
ஓகே, மூடிடவா?
ஆ மூடி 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 அப்படின்னு சொல்கிறாருப்பா. அப்போனா பார்த்துக்கோ. அங்கே திருப்பூர்லேயே வந்து சன்மார்க்க சங்கம்லாம் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களாப்பா? சன்மார்க்க சங்கம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே சன்மார்க்க சங்கங்கள்லாம் இருக்குது. திருப்பூர் மாவட்டத்துலேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை பார்த்துருக்கீங்க, விசாரிச்சிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களாப்பா? நீங்கள் அதை திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கும். அங்கே இருக்கிற சன்மார்க்க சங்கத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? எங்கேயும் தெரியும். ஓ அப்படியாப்பா, சரி சரி. ஆனால் அங்கேயும் இருக்குது, திருப்பூரில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து அந்த ஈஷா மையம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்குது. பவானியில் இருக்குது, ஏன் அமெரிக்காவிலே இருக்குது கமலாலயம்னு, வடலூர் ஞான சபையை போலவே அங்கே கமலாலயம்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தர் வந்து அமைச்சிருக்காரு. ஒரு செயின்ட் ஒருத்தர் தான் அவர் அமைச்சிருக்காருப்பா. அதேமாதிரி எல்லா இடத்துலையும் உலகம் ஃபுல்லாக இப்போது பரவிட்டு வருது. இப்போ வள்ளலார் சொல்றார், நானே சன்மார்க்கம் நடத்துகிறேன், எங்கெங்கெல்லாம் வந்து சன்மார்க்க சங்கத்தார்கள் கூடுகிறார்களோ அங்கெல்லாம் நான் நடுவில் இருந்து குலாவுகின்றேங்கிறாரு. ஏன்னா அவர் தான் நமக்குள்ளார இருந்து இப்போ அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வேற, வள்ளலார் வேற, நம்ம பிரிச்சே பார்க்கக்கூடாது. ரெண்டு பேரும் ஒன்று தான். வள்ளலாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் ஒன்றாயிட்டாங்க இப்போ. அதனால் ரெண்டு பேரும் ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக நினைக்கக்கூடாது, ரெண்டு பேரும் ஒன்று தான். அதே போல் நாமளும் போய் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட கலக்கணும். அதுதான் இந்த மனித தேகத்தை பெற்றுக்கொண்டதின் நோக்கம், அதுதான் இறுதி நோக்கமே அதுதான். ஆனால் அதை விட்டுட்டு வேற என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சரிப்பா, விசாரிச்சு பாருப்பா, அங்கே இருக்கும். ஏதோ இது சர்வர் ப்ராப்ளம் இருக்குப்பா, நின்று நின்று கட்டாயி கட்டாயி வருது, என்னன்னு தெரியல, கட்டாகுது. நீங்கள் அது விசாரிங்கப்பா, விசாரிச்சுட்டு அது நெக்ஸ்ட் லைவ்ல இருக்கு வரும்போது எனக்கு சொல்லுங்கப்பா. அந்த சன்மார்க்க சங்கத்தின் மூலமாக கூட நீங்கள் ஏதாவது தான தர்ம பணிகள்லாம் செய்யலாம். ஏதாவது உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் செய்யலாம்ப்பா. ஓகேவா? இல்லை அங்கே போய் நின்று இல்லை உதறிப்பாரு எல்லாத்தையும், எறும்பு கிரும்பு பூந்துருக்கா வேறு என்னன்னு பாரு. 4G நெட்ஒர்க்கா? ஆமாப்பா, 4G network தான்ப்பா. எனது வந்து 4G network தான். ஒழுதுப்பா, அது 4G தான் வரவே மாட்டேங்குது. ரீகனெக்டிங் இப்போ நான் ஃபோன் பேசிகிட்டே இருக்கேன், டக்குன்னு ரீகனெக்டிங் ரீகனெக்டிங்னு சுற்றிக்கிட்டே இருக்குது. சரி, ஏதோ கட்டாகும் என்னவோ தெரியலப்பா. இடையில டக்குன்னு கட்டானா ஒரு மாதிரி இருக்கும். நம்ம வந்து நெக்ஸ்ட் லைவில் தொடர்ந்து பேசுவோம்ப்பா. நாளைக்கு நம்ம பேசுவோம் தொடர்ந்து. ஓகேவா? சரிப்பா, நன்றிப்பா, நன்றி நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம்.